அனைவருக்கும் வணக்கம். புத்தக தேனீக்கள் புத்தகம் 7 வெல்லக்கட்டி புத்தகத்தை வாசிக்கப் போகிறேன். வெல்லக்கட்டி. சின்ன எறும்பு மெல்ல நடந்தது. பாதையில் ஒரு வெல்லக்கட்டி, பெரிய வெல்லக்கட்டி. அம்மாடி, பெரிய வெல்லக்கட்டி, எப்படி கொண்டு போவேன்? எதிரில் ஒரு எறும்பு குதித்து வந்தது. தோழி வாங்க, ஒரு கை கொடுங்க. பெரிய வெல்லக்கட்டி மெல்ல உருட்டுவோம். எனக்கும் வெல்லக்கட்டி பிடிக்கும். வாங்க சேர்ந்து உருட்டலாம். அம்மாடி ஆத்தாடி, அம்மாடி ஆத்தாடி. அசையலையே, என்ன செய்யலாம்? நண்பர்களை கூப்பிடுவோம். வாங்க வாங்க, பெரிய வெல்லக்கட்டி, ஆளுக்கு ஒரு கை பிடிப்போம், மெல்ல உருட்டலாம். எறும்புகள் வரிசையாக வந்தன. பெரிய வெல்லக்கட்டி ஆளுக்கு ஒரு கை பிடித்தன. மெல்ல அசைத்தன. ஐசா ஐசா, வெல்லக்கட்டி உருண்டது. ஐசா ஐசா, புற்று அங்கே இருக்கு. ஐசா ஐசா, வெல்லக்கட்டி உருண்டது. ஐசா ஐசா, புற்று இங்கே இருக்கு. ஐசா ஐசா, ருசியாக சாப்பிடலாம். மொச் மொச் மொச். கட்டெறும்பு பாடல். கட்டெறும்பு ஊறுது, காலை சுற்றி ஊறுது, சித்தெறும்பு போகுது, சீனியை தான் தேடுது, சீனி துண்டை பார்க்குது, தூக்கிக்கிட்டு ஓடுது. வெல்லக்கட்டி புத்தகத்தை எழுதியவர் மு. கலைவாணன். குழந்தைகளை கவர எவ்வளவோ கேளிக்கைகளை ஏற்படுத்தினேன். எல்லாவற்றையும் விட அதிக புதையல் புத்தகங்களிலேயே உள்ளன. வால்ட் டிஸ்னி. வெல்லக்கட்டி நூலக புத்தகத்தின் கருத்துகளையும் தகவல்களையும் பற்றி எனது அனுபவங்களை பகிரப் போகிறேன். புத்தகம் வெல்லக்கட்டி நுழை 7. நூல் ஆசிரியர் மு. கலைவாணன். ஓவியம் மு. கலைவாணன். பக்கம் 14. இந்நூல் பற்றிய எனது கருத்துக்கள். வெல்லக்கட்டி புத்தகத்தை வாசிக்கும் போதே நாக்கில் எச்சில் ஊறி வெல்லம் சாப்பிட வேண்டும் போல இருந்தது. இக்கதையில் அனைவரும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டதால் முன்னேறி சென்றனர் என்பதனை உணர்த்தியது.
கட்டெறும்பு பாடலை திரும்ப திரும்ப பாடி மகிழ்ந்தேன். நண்பர்களுடன் கட்டெறும்பு செய்து பார்த்து மகிழ்ந்தேன். அட்டை படம் மற்றும் புத்தகத்தில் உள்ள படங்களை பார்த்தாலே கதையை கூறிவிடுகிற அளவு எளிமையாகவும் சிறப்பாகவும் உள்ளது. மிகச் சிறப்பான நூலக புத்தகங்களை வழங்கிய கல்வித்துறைக்கும் எங்கள் ஆசிரியருக்கும் நன்றி. ஒற்றுமையே உயர்வுக்கு வழி. இவ்வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி.